வணக்கம். Kural அறிவோமிற்கு உங்களை வரவேற்கிறோம். அதிகாரம் மூன்று, நீர்த்தார் பெருமை. Kural இருபத்தி எட்டு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலைத்து மறைமொழி காட்டிவிடும். விளக்கம்: நிறைவான வாக்கு பெருமை உடைய மேன் மக்களின் உயர்வை அவர்கள் இவ்வுலகில் சொன்ன மந்திர சொற்களே அடையாளம் காட்டிவிடும். Explanation in English. The hidden words of the men whose words are full of effect will show their greatness to the world. உங்களுக்கான ஒரு குட்டி கதை நம்ம கண்ணகியோட கதை தாங்க. கண்ணகி கோவலன் இருவரும் கணவன் மனைவி. இருவரும் பூம்புகார் அப்படிங்கிற ஒரு நகரத்துல சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராங்க. சில நாட்களுக்கு அப்புறமா கோவலன் மாதவி அப்படிங்கிற ஒரு டான்ஸ் ஆடுற பொண்ணை பாக்குறாங்க. பார்த்துட்டு அவங்கள காதலிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. கோவலன் அவன்கிட்ட இருக்கிற காசு பணத்தை எல்லாம் அவளுக்கு செலவு பண்ணி ரொம்ப ஒரு கஷ்டமான நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்புறம் சில நாட்கள் கழித்து தன் தவற உணர்ந்து கண்ணகி கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. அவளும் கணவனை மன்னித்து ஏத்துக்கிறாங்க. இருவரும் புதிதா ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நகரத்தை நோக்கி போறாங்க. அப்போ கண்ணகி அவகிட்ட இருக்கிற ஒரு கால் சிலம்பை கொடுத்து இதை விற்று ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி கோவலன் கிட்ட சொல்றா. கோவலனும் சரின்னு சொல்லிட்டு கார் சிலம்பை எடுத்துட்டு கடத்தெருவுக்கு போறாங்க. கடத்தெருவுல இருக்கிறவங்க அந்த கார் சிலம்பு அந்த நகரத்தோட மன்னனின் மனைவி கார் சிலம்பு அப்படின்னு நினைச்சிட்டு மன்னனுக்கு சொல்லி விடுறாங்க. மன்னனும் அதை தப்பா உணர்ந்துகிட்டு கோவலன் திருடனா இருப்பான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கோவலனை கொலை பண்ண சொல்லிடுறாங்க. கோவலனையும் கொலை பண்ணிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட கண்ணகி தன் கணவன் வந்து அநியாயமா வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு தன்னோட கால் சிலம்பு அப்படிங்கிறத வந்து மன்னன் கிட்ட நிரூபிக்கிறாங்க. நிரூபிச்சுட்டு தப்பான ஒரு நியாயத்தை சொன்ன அந்த மன்னனோட நகரமே எரியட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க சொன்ன அடுத்த செகண்டே என்ன ஆயிடுதுன்னா அந்த நகரமும் எரிஞ்சிடுது. ஆமாங்க, கண்ணகி அப்படிங்கிறவங்க வந்து ஒழுக்கத்துக்கும் பண்பாடுக்கும் சிறந்தவங்களா கருதப்படுறாங்க. அப்படிப்பட்டவங்க சொல்ற சொல்லு நடந்துரும் அப்படிங்கறதுதான் இந்த கரு இந்த Thirukkural ல நம்ம வள்ளுவர் நமக்கு எடுத்துரைக்கிறார். நன்றி. மீண்டும் ஒரு குறளுடன் ஒரு குட்டி கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.